இதிலேருந்து பார்க்கல இது வந்து என்னட்டு சொல்கிறது, ரியல் கப்பல் ஐயா. நான் அதுலேருந்து வயக்கில் டம்மி கப்பல் மாதிரி அதை செய்திருக்கிறாங்க நினச்சேன். இது வந்து பழைய காலத்து இது அசைதையில் கப்பல், ஓடுற கப்பல் தான். ஆ நான் பார்க்கல, நான் கப்பல் மாதிரி நினைச்சேன், ஆனால் அது கப்பல் தான் உண்மையிலுமே. படம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கண்ட பாட்டுக்கு எழுதி வச்சுக்கிறாங்க. ஆ படம் இல்லை, இது வேண்டாம். படம் என்றாலாவது சும்மா பார்க்கலாம். குதிச்சு பார்ப்போமோ, தாளமாக இருக்குமோ? இந்த கப்பல் நிற்குதுண்டா குதிச்சு பார்க்கலாமோ? வேண்டாம். ஹோட்டலோ இல்லை. ஆமான், இடத்தை பாருங்க. இன்றைக்கு ஒரு மத்தியம் அங்கடாக்கு சுற்றி கொண்டு தெரிய மணியாக இருக்குமே. அந்த கேபிள் கார் போகுது பாருங்க.